அதனால வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரி அந்த லாஸ்ட் டைம் நடந்திருக்கு, வண்டி குறுக்க போட்டாங்க. இங்க இருந்து எந்த கும்பலுமே அந்த பக்கம் போக முடியாத அளவுக்கு ஆயிருச்சு. இங்க இருந்து போய் ஹெல்ப் கேட்டா யாருமே ஹெல்ப் பண்ணவே இல்லை. கூட இருக்கவங்க அண்ணா திரும்பி பாருங்க, அவரு மைக்ல பேசிட்டு இருக்காரு, நான் அவரையுமே இன்க்ளூடிங் கூப்பிட்டேன், சார் திரும்பி பாருங்க விஜய் சார், கொஞ்சம் திரும்பி பாருங்க, எல்லாரும் இங்க இவ்வளவு ஹெல்ப் இருக்காங்க, ஏன் ஒரு குரல் கேட்க போறது கிடையாது யாருக்குமே. கூட இருக்க எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்க நான் சொன்னேன். ஏன்னா அந்த இடத்துக்கு போனா இங்க இவ்வளவு பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என் கண்ணு முன்னாடி நிறைய பேர் இறந்துட்டாங்க, கீழே விழுந்து போட்டு எல்லாரும் மிதிச்சாங்க தெரியுங்களா. அவங்க பின்னாடி இருந்து எல்லாருமே வந்தாங்கண்ணா, எதுக்கு அப்படி வந்தாங்கன்னே தெரியல. ஏன்னா கூட்டம் விலகி இருந்தா இப்படிதான் விலகி இருக்கணும் கண்டிப்பா. அவங்க எதுக்கு அங்க இருந்து இங்க வந்தாங்கன்னு தெரியல. வேணும்னே அங்க இருந்து அவங்க சொன்னாங்க. நான் KMCHல 2 ஆம்புலன்ஸ் வந்துச்சு, ஃபர்ஸ்ட் ஆம்புலன்ஸ், ரெண்டாவது ஆம்புலன்ஸ்ல நானும் போனேன். என் கூட ஒரு 6 பேர் வந்தாங்க. ஒரு பாப்பாக்கெல்லாம் மூச்சு திணறல் இங்க விழுந்து பிள்ளை தூக்கிட்டு வந்தாங்களாட்டிருக்கு, வெட்டி வெட்டி இழுக்க ஆரம்பிச்சிச்சு. அவ ரொம்ப சீரியஸ் கண்டிஷன். ஒரு பையன், அந்த பையன் யாருன்னு கூட தெரியலங்கண்ணா, குழந்தை அவன், 2 வயசோ 3 வயசோ தெரியல, அவன் மூச்சே இல்ல அவனுக்கு. எங்க KMCHல இருந்து இதுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த பையன் போட்டோ கூட நான் எடுத்து வச்சிருந்து அங்க வந்து மீடியாட்டி எல்லாம் காமிச்சேன், அந்த பையன் யாருன்னே தெரியல, சொல்லுங்க அவங்க கிட்ட அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் வேணா பிளான் பண்ணி பண்ண மாதிரி இருந்தாங்கன்னா இருக்கு, எதுவுமே எதிர்ச்சியா நடந்த மாதிரி இல்ல. கூட்டம் விலகி இருந்தா இப்படிதான் தள்ளி இருந்திருக்கணும், அங்க இருந்து போர்ஸ் இப்படிதான் வந்திருக்கணும், பின்னாடி இருந்து அங்க இருந்து தள்ளணுங்கிற நெசசிட்டியே கிடையாது. அங்க இருந்து வேணும்னே எல்லாருமே தள்ளிட்டு வந்து இப்படி எல்லாம் பிளான் பண்ணி பண்ண மாதிரி தாங்கண்ணா இருக்கு. நாளா உயிர் பொழைச்சது இன்னைக்கு நான் பேசுறது எனக்கு நம்பவே முடியல என்னால. உண்மையுமே நான் உயிரோடு இருக்குங்கிறது என்னால நம்பவே முடியல. இங்க ஒரு போலீஸ் கூட கிடையாது, போலீஸே இல்லைங்கண்ணா. இருந்து அவங்களுக்கு பயந்துகிட்டாவது ஏதாவது நடந்திருக்கும். யாருமே இல்ல, ரெஸ்கியூ பண்றதுக்கே ஆளே இல்ல. காலையில இருந்து இருக்கும் எல்லாரும் வந்து களைப்புல மயக்கம் போட்டு விழுந்துட்டேங்க. மூச்சு திணறல், அவ்வளவு மூச்சு திணறல். ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்ப பின்னாடி இருந்து 50 பேர் தள்ளினா ஒரு டன் வெயிட் அது வந்துரும். நான் ஒரு ஆளே நான் 50-60 கிலோ வெயிட் இருக்கேன், நான் ஒரு டன் வெயிட் எப்படிங்க நான் தாங்குவேன்? அப்படியே வச்சு அப்படி நசுக்கிட்டாங்க எல்லாரையும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் நசுக்கி மூச்சு சுத்தமா விடவே முடியல. இருட்டானோட்டே எப்பவுமே பிரீத்திங் ப்ராப்ளம் எல்லாருக்குமே வந்துரும். அந்த இடத்துல கரண்டும் போயிருச்சு, எல்லாரும் வச்சு நசுக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க வேணும்னு. யாருமே யாருமே காப்பாத்தணுங்கிற எண்ணமே இல்லை. எல்லா
என்ன திடீர்னு லைட் ஆஃப் ஆனது என்ன நடந்தது? நிமிஷம் அந்த மாதிரி அந்த 10 ரூபா பாட்டில் பேசுனது கரண்ட் ஆஃப் ஆயிருச்சு. என்ன நடந்தது? இந்த ஏன் திமுக காரனுங்க ஏன் இத்தனை அநியாயம் பண்றானுங்க? இத்தனை நாள் எங்க போனானுங்க? ஏன் பேச வேணாங்கிற? ஏன் பேச வேணாங்கிற? எதுக்கு இது இவ்வளவு கலவரம் எப்படி நடந்தது? இப்படி இவ்வளவு கலவரம் எப்படி நடந்தது? இது ஏதோ நிவர்த்தனை பண்ணணுங்க, ஏதோ ஒண்ணு செய்யணும். ஆமா, சதிதான், இது சதிதான், இது சதிதான் பண்ணிட்டாங்க. மக்களை சதி பண்ணிட்டாங்க. மக்களை சதி பண்ணிட்டாங்க. இன்னைக்கு நாங்க தான் தூக்கி கொடுத்துட்டு இன்னைக்கு நாங்க தான் தவிச்சுக்கிட்டு கிடக்குறோம்.
பலி இல்ல, ஒரு ஆளு கூட மயக்கம் போட்டு விழல. இங்க மட்டும் எப்படி அவ்வளவு தெளிவா மயக்கம் போட்டு விழுந்தாங்க? கோட்டை கோட்டை செந்தில் பாலாஜி கோட்டை கோட்டை அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த கோட்டை அவங்களே கைப்பற்றலாம்னு பாக்குறாங்களா? அடுத்த ஆள் வரக்கூடாது யாருமே. குடும்பாச்சின்னு குடும்பாச்சியாவே இருக்கணுமா? மத்தால எது வந்து எதுலுமே நிக்க கூடாதா? நடிகருக்காக நடிகர் பார்க்கலாம்னு வந்திருப்பாங்க சில பேர், கட்சிக்காரங்க சில பேர் வந்திருப்பாங்க. ஒரு ஆர்வத்துல அவங்கள போய் படத்துல நடிக்கிற வர்றாருங்க அப்படின்னு சொல்லி பாக்குறது கூட வந்திருப்பாங்க. அதுக்காக இந்த மக்கள் இப்படி பாதிக்கப்பட்டது பரவாயில்லைங்களா? இதுக்கு இவருக்கு சம்மந்தமா இல்லையா? இல்ல இந்த கோட்டையாளருக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா? உயிர் போயிருச்சு. இப்ப எங்களுக்கு என்ன, எங்களுக்கு பணமெல்லாம் வேண்டாம், நிதி உதவி தலா 10 லட்சம் 10 லட்சம் அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு பொண்ணு உசுரோட வேணும். இதுக்கு வழி சொல்லுங்க நீங்க. அந்த பிள்ளை 2 வயசு பிள்ளை வீட்டு விட்டு வந்திருக்குது. அந்த பிள்ளைக்கு அப்பா இல்ல. அந்த பிள்ளை எப்படி நாங்க கரையாத்திர சின்ன குழந்தைய வச்சு நாங்க இப்படி பண்ணிட்டாங்க, சதி பண்ணிட்டாங்க, பரவாயில்லைங்களா? விஜய் அதாவது வந்துங்க, அவர் பேச 10 நிமிஷத்துல இருக்கவே கரண்ட் கட் ஆகுது. கரண்ட் கட் ஆனது அப்பவே ஆம்புலன்ஸ் ரெடியா நிக்குது. எதுவுமே இல்லாத அசம்பிள் ஆகாத இடத்துல 40 ஆம்புலன்ஸ் எதுக்கு வந்து நிக்குது? ஒண்ணுமே பிரச்சனை இல்லப்பா, நல்லா பேசிட்டு இருக்கிற எதுக்கு 40 ஆம்புலன்ஸ் வந்து நிக்குது? சந்தேகப்படுற மாதிரி தான் இருக்குது. தண்ணி பாட்டில் வீசுறாங்க, அந்த தண்ணி பாட்டில் கொடுத்து எல்லாம் மயக்கம் போட்டு விழுகிற மாதிரி விழுறாங்க. கூட்டத்துல அதிகமா போட்டு நெரிசல்ல போட்டு மிதிச்சுட்டாங்க. மிதிச்சா என்ன உசுரதான் போக செய்யும். இந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்திருக்குது.
ஒரு முக்கியமான ஒரு ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர், ஐபிசியில் வேலை பார்க்குற ஒருத்தர் ஒரு ட்வீட் போடுறார். அதுல என்ன எழுதியிருக்குன்னா, விஜய் அவர்கள் ரொம்ப நேரமா கரூருக்குள்ள இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சு, அதை நான் போய் பார்வையிட போறேன் அப்படின்னு சொல்றதுக்கான அனுமதி கேட்டுட்டு நின்னாரு. அந்த வாகனம் நிறுத்தப்பட்டிருந்ததாம். அனுமதி கோரி வாகனம், அவர் போன வாகனம் நிறுத்தப்பட்டிருந்தது. பட் இப்போ வந்தா சிக்கல் பெருசாயிரும், அனுமதி தர முடியாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் வற்புறுத்தலின் பெயர் தான் விஜய் அவர்கள் எங்க வந்துட்டாராம், கரூர்ல இருந்து கிளம்பி விட்டார் அப்படின்னு சொல்ற ஒரு தகவலை ஒரு ஜேர்னலிஸ்ட் வெளியிடுகிறார்.
ஓரமா தான் சார் நின்னுட்டு இருந்தோம்.
எப்படி வந்தாங்கன்னு தெரியல.
கூட்டத்துக்குள்ளேயே போகலைங்க சார்.
10 கேமரா.
நாங்க ஓரமா தான் நின்னுட்டு இருந்தோம்.
என்னாச்சுங்க உங்களுக்கு? என்ன
நானு, என் பையன், என் புள்ள, என் தம்பி பையன் சார் தூக்கிக்கிட்டு நின்னுட்டு இருந்தேங்க சார். நின்னுட்டு இருக்கோம். ஒரு செகண்ட் இல்லைங்க சார், விஜய் எல்லாம் வந்துட்டாங்க சார். வந்ததுக்கு அப்புறம் எப்படி பின்னாடி எல்லாரும் முன்னாடி எல்லாம் தள்ளிங்க சார், பின்னாடி இருந்து வந்துச்சுங்க சார் கூட்டம். பின்னாடி இருந்து தள்ளி ஓரமா தாங்க சார் நின்னுட்டு இருந்தோம்.
ஆரம்பிச்சு
5 மணிக்கு அங்க போனோங்க சார். போய் ஓரத்துல போய் கூட்டத்துல தாங்க சார் நின்னோம். பையனை வச்சு நிக்க முடியாது, ஓரத்துக்கு வந்துட்டோம் சார். ரொம்ப ஓரத்துக்கு வந்து கடைக்கிட்ட உக்காந்துட்டு பையனை வச்சுட்டு உக்காந்துட்டு தான் சார் இருந்தோம்.
இடமும் காலியா கிடக்கு.
ஏன்னா அவ்வளவு இடம் இருக்கு. இப்படி தள்ளா கூட சரி கும்பலா போய் மாட்டி பின்னாடி வண்டி எல்லாம் வந்துருச்சுங்க சார். வண்டி எல்லாம் வந்து எல்லாமே இடம் எல்லாம் இருக்குங்க சார்.
3 காரு போய் ஒரு பஸ் போயிடுச்சு.
அந்த கரண்ட் பஸ் நிக்கிறதுக்கு எல்லாமே இடம் எல்லாம் இருந்துச்சுங்க சார். இருந்துட்டு அந்த ஒரு செகண்ட் லைட் ஆஃப் பண்ணாங்க சார். எல்லாம் பின்னாடி இப்படி இருந்து வந்துட்டாங்க சார். இப்படி இருந்து வந்ததா எல்லாம் இப்படி வந்து பையன் அப்படி கைக்கு போய்
கலைக்கிறதுக்காக பண்ண ஆம்புலன்ஸை குறுக்க விட்டா என்ன நடக்கும்?
பண்ண வேலை.
எல்லா பக்கம் வந்து மக்கள் நெருக்கடி ஏற்படும். இதுங்க பண்ண ஒரு தவறுனால தான் இங்கே இவ்வளோ பெரிய ரியாக்டே ஆச்சு.
அவர் போய் அரை மணி நேரம் ஆகுது. அதுக்கு ஒரு இதுல இருந்து ஒரு 10-15 பேர் தூக்கிட்டு வராங்க. இதுல எப்படி போய் ஒரு சான்ஸ் இருக்கு? இங்க நெருக்கடி இருக்கலாம், இதுல ஒரு சான்ஸ் எப்படி இருக்கு? இதுல நெருக்கடி இருக்கலாம். அது இந்த தெருவுக்குள்ள அது வந்து தூக்கிட்டு வராங்க. ஒரு 15 பேர்த்து இங்க தூக்கிட்டு வராங்க. இங்க வந்து ஆம்புலன்ஸ் நிறுத்திக்கிறாங்க. 15 பேர்த்து இப்படி தூக்கிட்டு வராங்க.
இங்கே வந்து ஜென்ரலாகவே அந்தந்த தொண்டர்கள் வந்து அவங்க உளுந்தவங்களை சேஃப்டி பண்ணிட்டாங்க. ஆம்புலன்ஸ் வந்து இவ்வளோ ரவுண்ட் அடிக்க தேவையே கிடையாது. ஏன்னா
பஸ் என்னோட வீடு அங்கே குங்குமஸ் பக்கத்தில் அருணா பிளைவுட் மாடியில் என்னோட வீடு. அப்பார்ட்மெண்ட் மேலே இருந்து நான் பார்க்குறேன் கண்டினியூஸாக அந்த ரோட்லேருந்து ரொட்டி என்ன எனக்கு என்ன தெரியும்னா ஆம்புலன்ஸ் ரவுண்ட் அடிக்குது, ஆம்புலன்ஸ் ரவுண்ட் அடிக்குது. இந்த ரோட்ல வருது, அந்த ரோட்ல வருது. இந்த கட்டு கரெக்டாக குங்குமஸுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கட்டு இருக்கு. இந்த கட்டில் உள்ள வர்றான், திருப்பி இந்த ரோட்ல போறான். எல்லா ஆம்புலன்ஸும் எம்டியாக போகுது. எதுக்காக அந்த ஒரு வெறும் விளம்பரம்?
ஆம்புலன்ஸை வந்து நாங்கள் நிப்பாட்டி கேட்டோம் அப்படின்னா போலீஸ்காரங்க அடிக்கிறாங்கண்ணே. என்ன பண்றது? எதுக்கு சார் ஆம்புலன்ஸ் உள்ள வருது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா இந்த மாதிரி பேசுறாங்க.
சார், டிஜிபி வண்டி வர்றப்ப மட்டும் ஏன் மக்களை போட்டு தடி அடிச்சு விலக்கி விடணும்?
கூட்டம் தானே, அதுதானே.
அவர் வண்டி, நான் இந்த இடத்துல நிற்கிறவன், அவர் வண்டி போயிட்டு இருக்கு. அவ்வளோ நேரம் ஒரு பரபரப்பே இல்லாமல் இருந்த இடத்துல விஜய் வர்றப்ப கூட அந்த பரபரப்பே இல்லை. அவரை பார்க்கணும்னு சொல்லி மக்கள் ஆர்வமா இருந்தாங்க. ஆனா என்ன இன்சிடென்ட் தெரியல, ஒரு டிஜிபி வண்டி வருது, முன்னாடி ஒரு 10-15 கார்ட்ஸ். அப்ப எங்க இருந்து வந்தாங்க அந்த கார்ட்ஸ்ல? எங்க இருந்து வந்தாங்க? அது வரைக்கும் எங்க இருந்தாங்க அவங்க?
இப்ப நீங்க பேசுறதுல இருந்து எனக்கு
எனக்கு என்ன ஆதங்கம்னா, நான் விஜய் கட்சியோ எந்த கட்சியோ கிடையாது. நான் என் குழந்தை, எனக்கு 12 வயசு குழந்தை. இன்னைக்கு 12 வயசு குழந்தைங்க 3 பேர் இறந்துட்டேன்றாங்க. அந்த இடத்துல எனக்கு என்ன ஒரு பையனா, நேற்று என் குழந்தைக்கு ஏதாவது இன்சிடென்ட் இருந்தால் என்ன, நானும் இதே மாதிரி தான் நின்றுக்கணும். அந்த இடத்துல நின்று எனக்கு பரிதாபமா இருக்கு. இப்போ நான் இந்த இருந்து ரோட்ல இருந்து ஆப்போசிட்ல இருந்து நான் இங்க என்ன நடக்குன்னு பார்க்கறக்கே நேற்று நைட்டு 12 மணிக்கு நான் ஜிஹெச்ல இருந்தேன் சார். எனக்கு இந்த ஊருக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை. நான் இந்த ஊருக்கு வந்து இன்னும் 6 மாசம் தான் ஆகுது. என்னோட நேட்டிவ் பழனி. என் குழந்தைங்க இங்கே வேலைக்காக நான் வந்திருக்கேன்.
ஏன் மோனே, எங்க வீட்லயா ஹாஸ்பிட்டலையா?
ஹாஸ்பிட்டல்னா.
ஹாஸ்பிட்டல். என்னதான் பேசிட்டு இருக்காங்க கரூருக்குள்ள? யார் மேல தப்பு?
DMK.
DMK வேணுன்ட்டே பண்ணிருக்காங்க.
ம். ஆமாண்ணா. நாங்கள் வந்து பேஷண்டே நிற்குது, நம்ம அங்கேருந்து பேஷண்ட் இறக்குறோம்னா அவங்க கண்ணு முன்னாடியே போட்டு கழுத்துல மிதிச்சு,
என்னாச்சு?
கண்ணு முன்னாடியே போட்டு கழுத்துல மிதிச்சு,
என்ன பண்ணிருக்காங்க?
கழுத்தை கழுத்து மிதிக்கிறது, வயிற்று மிதிக்கிறது, கை தட்டுறது.
கழுத்தை கழுத்தை மிதிக்கிறது, வயித்து மிதிக்கிறதுன்னா
ஆமா.
இந்த மாதிரி பண்ணிருக்கிறாங்களா கூட்டத்துக்குள்ள?
ம். ஆமா, கரண்ட் ஆஃப் ஆச்சுல.
கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு.
ஆமா.
அடப்பாவி, பக்கம் இப்படியும் பண்ணுவானுங்களாடா, பாவம் இல்ல.
அவங்க தேவை இல்லை, அவங்க என்ன தேவை? ஓட்டு. இப்ப அதுக்காக இப்ப சொல்லி வச்ச மாதிரி பாருங்க, கரெக்டா 7 மணிக்கு நடந்தது. 7:30க்குலாம் செந்தில் பாலாஜி இங்கே வந்திருக்காரு. கரெக்டா கரெக்டா தெரிஞ்சிருக்காரு.
இப்ப திட்டமிட்டு பண்ணதுதான் இதெல்லாம்.
எந்த ஒரு டவுட்டும் கிடையாது.
அதுக்குன்னு இப்படி உயிரை கொல்ற அளவுக்கு போவாங்களாடா?
ஆனா ஓட்டுக்காக என்ன
ஓட்டுக்காக பண்றதுதான் எல்லா கட்சிக்காரங்களும் பண்றதுதான்.
இப்ப இப்ப நடந்தது வந்து விஜய் வந்து சென்னை இருக்கு.
அதுக்குன்னு ஆ
ஆனா ஸ்டாலின் என்ன பண்றது? சென்னை யாருக்கு பண்ணுவாங்க?
ஆ. அது இப்போ கூட்டத்துக்குள்ள நடந்ததுன்னா இப்ப விஜய்க்கே பயமா இருக்கும்ல, திருப்பி வந்து ஏதாவது பண்ணிடுவாங்க, ஏதாவது கூட்டம் நம்மள மீறி அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு பயந்துட்டு உடனே வர முடியாது.
அதான் அதான் அதான்.
இதை யூஸ் பண்ணிட்டு இவங்க பண்ணிக்கிறாங்களா?
ஆமாண்ணா.
ரொம்ப கொடுமைடா டேய். இந்த மாதிரி எல்லாம் 40 பேர் 39 பேர் இல்ல, குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க?
41 பேர்ண்ணா. 41 பேரு, 7 குழந்தைங்க,
உங்க ஹாஸ்பிட்டல் எத்தனை பேரு?
6 பேர் வந்தாங்க.
6 பேரா? அவங்களாம் நல்லா இருக்காங்களா?
ம் ம் பெருசா ஒண்ணும் இல்லை, ஓபி மாதிரி தான் வந்து பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க.
ஓபி மாதிரி. எப்ப இவங்க கரண்ட் ஆஃப் பண்ணிட்டு உள்ள தள்ளி மிதிச்சிருக்கிறாங்க.
ம். ஆமாங்க.
கழுத்து மேல மிதிச்சிருக்காங்க, வயிற்று மேல மிதிச்சிருக்காங்களா?
ஆமா ஆமாங்க.
பாண்டியன் ஆம்புலன்ஸ் தான் ஃபர்ஸ்ட் உள்ள வந்தது, அதனாலதான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சரியான. இல்ல இல்ல, பாண்டியன் ஆம்புலன்ஸ் நம்ம ஹாஸ்பிட்டல் முன்னாடி தான் நிக்குது. போன வண்டி என்கிட்ட தான் நிக்குது. பாண்டியன் ஆம்புலன்ஸ் நானும் ரொம்ப தோஸ்து. பாண்டியன் ஆம்புலன்ஸ் கேள்விப்பட்டதுமே போயிருக்கு அங்க. போனாலுமே அங்க இருக்க.
ஓ, இந்த நியூஸ் கேள்விப்பட்டு உள்ள கூப்பிட்டு இருக்காங்க, வர சொல்லி பேசிட்டுன்னு.
ஆமா, இல்ல நான் அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ் ஓனர் வீடு அங்க கட்சி மீட்டிங் நடந்து பக்கத்து வீடு. சரி, ஒரு வண்டி எடுத்து வசதி பேர் போயிருக்கேன். நான் ஆஃபீஸ் பையன் தான் ஓட்டுறேன் வண்டி. ஆனா போனாலுமே அங்க இருக்கிறவங்க வந்து கட்சி கொடி விட்டுட்டு இருக்காங்க வண்டியில.
வண்டியில கட்சி கொடி விட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, வண்டியில கட்சி கொடி விட்டுட்டு வண்டி எடுத்து அப்படியே ஓட்டிட்டு போனீங்க அப்படின்னு விட்டுட்டு இருக்காங்க. சரி, எடுத்துட்டு போயிட்டேன். அவசரம் என்ன பண்றது போயிட்டான். அங்க போனா அப்புறம் வண்டியில போனே நாலு குழந்தைங்க, 7 பெரியவங்களை கொண்டு போய் ஜீவிச்சு விட்டுருக்காங்க.
4 குழந்தைங்க, 7 பெரியவங்க,
ஆமா, எல்லாம் டெத்து.
எல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணி மிதிச்சு கொண்டிருக்கிறாங்க அங்கேயே.
ஆமாண்ணே. ஆமா, அவங்க வந்து பேச சொல்றாங்களே, தள்ளி விட்டாலும் தூக்க பார்ப்பாங்க எல்லாருமே. ஆனா தூக்கல, இவங்க யாரும் வயிற்றுலேயே மிதிக்கிறாங்க, போட்டு கை காலெல்லாம் மிதிக்கிறாங்க. இப்ப ஒருத்தர் ரெண்டு பேர் மிதிச்சா கூட தெரிஞ்சு கொடுத்துட்டு ஓடுறவங்கன்னு சொல்லலாம். ரவுண்டு கட்டி மிதிக்கிறாங்க. ஆமா,
வேணுன்ட்டே ஒருத்தர் அந்த கூட்டத்துக்குள்ள ஓடி மிதிக்கிறது வேற, வேணுன்ட்டே கொலை பண்ற நோக்கத்துல மிதிக்கிறது வேற இல்ல.
ஏன் அது நமக்கு பார்க்கும் போதே தெரியும்ல. அதான்
பாவம்டா டேய்.
இது என்ன, இது யாரோட இடமே?
அநியா
செந்தில் பாலாஜி தான்.
செந்தில் பாலாஜி அவனோட அதிகாரத்தை காமிக்கிறதுக்கு இப்படி எல்லாமா பண்றது
எதுக்கு என்ன பண்ணுவீங்க தெரியல, எப்படி பண்ணாலும் பண்ணுவீங்க.
கொடுமைடா டேய் இது. ஆனா இந்த பாவமெல்லாம் சும்மா விடாது.
சத்தியம்.
குழந்தை, பச்சை குழந்தைங்க, நம்ம சுயலாபத்துக்காக குழந்தைகளையெல்லாம் கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்கன்னா இதுக்கு மேல அழிவு காலம்தான் அது.
அது நான் சொன்னேன்.
ஊருக்குள்ள இப்படித்தான் எல்லாத்துக்குமே எல்லாருமே இதுதான் சொல்றாங்களா?
ஆமாண்ணே.
என்ன சொல்லி வச்ச மாதிரி எல்லாருமே சொல்றாங்கன்னா எல்லாத்துக்குமே கரெக்ட் தானே?
இப்ப பந்தோபஸ்து மீடியா போய் இடம் தராங்கன்னா எல்லாருக்குமே அந்த மாதிரி தராங்க. இப்ப நம்ம மெயின் ரோடு எந்த ரோடு முன்னாடி சிபிஎஸ்
ஆமா,
அந்த மாதிரி இடம். அதுல எப்படி 10 இடம் இருக்கும்? அங்க போய் தரலாம் கிடையாது.
இடத்த கூட்டம் வேணுன்ட்டே கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி அதை யூஸ் பண்ணி இவங்க எல்லாம் பண்ணிட்டாங்க.
ஆமாண்ணே.
போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா? போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். போலீசார், மக்கள் தான் சார் எஜமானர்கள். மக்களுக்காக மட்டும்தான் பயப்படணும், வேற யாருக்காகவும் பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இன்னும் 6 மாசம் தான் ஆட்சி மாறும், காட்சி மாறும், அதிகாரம் கை மாறும்.
இந்த செருப்புக்கு இந்த கிழிஞ்சி போன கட்சி கொடிக்கு எதுக்கு சார் இத்தனை காவல்? நிக்க கூடாதுங்கிறாங்க, பேசக்கூடாதுங்கிறாங்க, இத்தனை பேர் வந்து பாக்குறாங்க. நேத்தெல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? இந்த இடம் தகுதியான இடமான ஒரு போலீஸ்காரனுக்கு தெரியாது. கரூர்ல இருக்கிற ஒரு போலீஸ்காரனுக்கு தெரியாதா? ஒரு அப்பன் ஒரு கடைக்காரனுக்கு தெரியாதா? நான் கேக்குறேன், இங்க இருக்கிற ஒரு கடைக்காரருக்கு ஏங்க இந்த இடத்துல மீட்டிங் நடத்துற 10 பேர் சேர்ந்து அப்செக்ஷன் வைக்கலாம்ல? ஒரு கட்டடத்துல ஐவிஎஸ் வந்து எடுத்தா எல்லாரும் சேர்ந்து ஸ்டே ஆர்டர் வாங்குறீங்கல்ல? இந்த ஊர்க்காரங்க ஸ்டே ஆர்டர் வாங்கிருக்கலாம்ல? என்ன சார் மக்கள் இப்படி இருக்கிறாங்க? நான் முனிப்பங்கள்ட்ட வைக்கும் போதே அந்த பசங்க சொன்னேன், வான வேடிக்கை வச்சுட்டு இருக்காங்க. டே அந்த வான வேடிக்கை சாஞ்சதுன்னா கூட்டத்துக்குள்ள பூந்துருண்டா, வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். இன்னைக்கு அவனை நான் அங்க பழி கொடுத்ததுதான் மிச்சம். இன்னைக்கு அவனுக்கு நிச்சயம். ஊஞ்சலூர்ல பொண்ணு லவ் பண்ணி ஓரியாண்டு இன்னைக்கு அரேஞ்ச் மேரேஜ்க்கு ரெடி பண்ணியிருக்கிறான். இன்னைக்கு அவனுக்கு நிச்சயம். போய் சேர்ந்துட்டான். கொண்டு போய் எரிச்சிட்டு வந்துட்டோம். விடிகிற வரைக்கும் நாங்கள் ஜிஹெச்ல தான் இருந்துட்டு வரோம். இத்தனை தலைவர்கள், இத்தனை போலீஸ். இந்த அம்மா அப்போ போலீஸ்காரம்மா வந்து சொல்லுது, இந்த செருப்புக்கு காவலுக்கு இங்க நிக்காதீங்க. இது நேத்து என்ன பண்ணிட்டு இருந்துச்சான்? ஒரு போலீஸ் கூட இந்த இடத்துல நின்று அந்த இடத்துல நின்று யாரும் சொல்ல கிடையாது.